வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு ஸ்பெஷல் பொங்கல் ரெசிபி. நீங்கள் எப்பவும் போடுற பருப்புக்கு பதிலாக நீங்கள் இதில் வந்து இந்த பருப்பு போட்டு பொங்கல் செய்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு சூப்பராக வெயிட்டும் போடும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் வயிறு நிறைய சாப்பிடுவாங்க. இந்த சூப்பரான ஸ்பெஷல் பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரியும் நிறைய மம்மிஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்பெஷல் Channa dal pongal வந்து செய்யறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு அதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை சுண்டல், அதாவது சன்னா தால், இதை நைட்டே வந்து ஊற வச்சாச்சு. காலையில் அதோட மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் உரித்து எடுத்துட்டு இது கூட வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீரகம், கொஞ்சம் மிளகு வந்து ஒரு நாலஞ்சு மிளகு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நாலஞ்சு மிளகெல்லாம் சுத்தமாக காரம் இருக்காது. இப்போ இது கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக சீரகம் வந்து சேர்த்துக்கலாம். ப்ளஸ் இது கூடவே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட இந்த பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஃபுல் டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்துருக்கிற பாசிப்பருப்பாகட்டும், இந்த சன்னா தால், நெய் எல்லாமே குழந்தைங்களுக்கு அவ்வளோ சூப்பராக வெயிட் அதிகப்படுத்தி கொடுக்கும். நார்மல் பொங்கலை விட இது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு எட்டு விசிலுக்கு பின்னாடி நம்ம குக்கர் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது எந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்து வந்துட்டுருக்குன்னு. இப்போ அந்த கருவேப்பிலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மேஷரை வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். குழந்தை வந்து எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மசிச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா மசிச்சு எடுத்துகிட்டு ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை லன்ச் டைம்லேயோ தாராளமாக கொடுக்கலாம். நைட்டே வந்து அந்த வெள்ளை சுண்டல், அந்த சன்னா வந்து ஊற வச்சுட்டிங்க அப்படின்னா மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நல்லா ஊறி வந்துட்டுருக்கும். அந்த மேலே இருக்கிற தோலை மட்டும் எடுத்துட்டு இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.